வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி ஒரு சிந்தனைக்குரிய பதிவு, கவித்துவமான உணர்வுகளோடு இந்த பதிவை நான் கொடுக்குறவங்களுக்காக, எனக்காகவும் கூட தான். உரிய நேரத்தில் நம்மளால் முடிவெடுக்க தெரியலனா, சரியான நேரத்தில் பேச தெரியலனா, சரியான நேரத்தில் கோவப்பட தெரியலனா, சரியான நேரத்தில் ஒரு முடிவை எடுக்க தெரியாமல் இருந்தோம்னா வாழ்க்கை வந்து சரியில்லாமல் போயிடும். எப்போவுமே நம்ம எல்லாருமே நிறைய பேர் வந்து மனசில் போட்டு குழப்பங்களோடையே வந்துட்டுருப்பாங்க. குழப்பங்கள் எப்படி, எதனால் வருது குழப்பம்? நமக்கு தேவையானது எதுன்னு முதல்ல நமக்கு தீர்மானிக்க தெரியணும். தேவையில்லாதெல்லாம் வாங்கி நம்ம வந்து வச்சுக்கிட்டோம்னா இந்த மனசு எப்போவுமே குழப்பத்தில் தான் இருக்கும். அதுக்கு சின்ன உதாரணம் எனக்கே நான் சொல்லிக்கிறது தான். நமக்கு தேவையானது அன்றாடம் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். உணவு இருக்குது, இருப்பிடம் இருக்குது, போட்டுக்கிற சட்டை இருக்குது. சாதாரண ஒரு சட்டையை எடுத்துக்கோங்களேன். நமக்கு தேவையான சட்டையாக இருந்துச்சுன்னா 1 2 அல்லது ஒரு 4 5 அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அன்றாடம் துவைச்சி அதை இஸ்திரி போட்டு அயன் பண்ணி நம்ம வச்சு இந்த சட்டை இன்றைக்கி போடலாம் அப்படின்ட்டு தெளிவாக குழப்பம் இல்லாமல் நம்ம போட்டுட்டு போகலாம். அதே நிறைய சட்டைகளை வாங்கி குமிச்சு வச்சுக்கிட்டு ஏதோம்னா என்ன சட்டை எப்போ எடுத்து போடலாம் அப்படின்ற ஒரு குழப்பத்திலே அந்த நேரம் கடந்து போகும். அது மாதிரி தேவைக்கு தகுந்த விஷயங்களை வந்து நம்ம மண்டையில் வச்சுக்கிட்டோம்னா எப்போவுமே நமக்கு குழப்பமே இருக்காது. போதும் அப்படின்ற விஷயம் எப்போவும் நமக்கு வந்து புரிதலை கொண்டு போகும், நிம்மதியை கொடுக்கும், குழப்பம் ஏற்படாது. எல்லா வகையிலும் வந்து நமக்கு தேவையான ஒன்றை நமக்கு வச்சுக்கிட்டு அதன் கூட நம்மளுடைய வாழ்க்கை பயணிக்கும் பொழுது தான் நம்முடைய வாழ்க்கை ஸ்மூத்தாக, இயல்பாக, அழகாக, தென்றல் போல் வாழ்க்கை நகரும். இல்லைன்னா நமக்கு தேவையில்லாததெல்லாம் நமக்கு சேர்த்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மண்டையில் புகுத்துக்கிட்டு நம்ம வாழும்போது கூட நிம்மதியாக தூக்கமும் வராது. அது நல்லா கவனித்து பாருங்கள். எல்லாமே இக்கரைக்கு அக்கறை பச்சை தான் நம்ம போய் பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அதனால் எல்லாம் கடந்து போகும், எல்லாம் நம்ம பார்த்து சலித்து போன ஒன்றாக தான் இருக்கும். பார்க்கும்போது புதுசாக தான் தெரியும், ஆனால் பழகும்போது தான் நிறைய விஷயங்களை வந்து இதற்காக இவ்வளோ ஆச்சரியமாக இவ்வளோ வேகத்தோடு நம்ம இருந்தோம் அப்படின்லாம் நிறைய விஷயங்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். அதனால் எப்போவுமே குழப்பங்களோடும் தீர்வில்லாத ஒரு கேள்விகளாகவும் எப்போவுமே நிம்மதியற்று இருக்கின்ற வாழ்க்கையை தகர்த்து விட்டு ஒதுக்கிவிட்டு நிம்மதியாக, அழகாக, ஆனந்தமாக நம் குடும்ப வாழ்வில் வந்து நட்புகளோடும் சொந்தங்களோடும் உற்றார் உறவினர்களோடும் சீரும் சிறப்போடும் வாழ்வதற்கான வாழ்க்கை நமக்கு இருக்குது. அதையெல்லாம் விட்டுவிட்டு எதையோ நோக்கி கடந்து போய் வாழ்க்கையை இழந்து போக வேணாம் அப்படின்றது தான் என்னுடைய ஆணித்தரமான ஒரு பேச்சும் கூட, ஒரு சிந்தனையும் கூட.
நிறைய நாள் இந்த உலகத்தில் நம்ம எல்லோருக்குமே வந்து இருக்க போகிறது கிடையாது. நிலையாக இருக்கக்கூடாத ஒரு கற்சிலை போல் நம்ம இருக்க போகிறது கிடையாது. இருக்கிறது கொஞ்ச நாள் தான். அதை நிம்மதியாக எப்படி கடந்து போகணும் அப்படின்ற விஷயத்த புரிதலோட தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாழ்க்கை குழப்பமில்லாத ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். அது கொஞ்சமாக ஒரு குறைவான ஒரு போதுமான அளவு வாழ்க்கையாக இருந்தால் கூட போதுமானது. பெரிய அளவுக்கான வாழ்க்கையை வாழணும்னு நினச்சி எதையோ தேடிக்கிட்டு எங்கெங்கேயோ ஓடி திரிஞ்சு கடைசியில் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாமல் போயிட வேணாம். எப்போவுமே நமக்குன்னு இருக்கிறது எப்பவும் இருக்கும், நமக்குன்னு இல்லைன்னா எப்போவுமே இருக்காது அப்படின்னு சினிமா டைலாக்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. எப்போவுமே இருப்பதை தக்க வைத்து கொண்டு இன்பமாக மகிழ்ச்சியாக வாழ நமக்கான வாழ்க்கை நம்ம கூட இருக்கிறது. தேவையில்லாத வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு நிம்மதியற்று இந்த உலகத்தில் தெரிய வேண்டாம், அலைய வேண்டாம். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நன்றி.